அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான். விளாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்மளுடைய ஹஜ்ஜு பெருநாள், அப்புறம் அரஃபா நோன்பு, அப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு நான் கொடுத்த கிஃப்ட்டு, இதெல்லாம் தான் இந்த விளாக்கில் காமிச்சிருக்கேன். இந்த வருஷம் நம்மளுக்கு எப்படி போணுச்சுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா ஃபோன் வாங்கி கொடுத்துருந்தேன் என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு. என்ன ஃபோன் பார்த்தீங்க, விவோ ஃபோன் தான் வாங்கினேன். Y nineteen five G phone ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ஃபோர் ஜி தான் ஃபஸ்ட்டே எடுத்தோம். அப்புறமா தான் சரி ஃபைவ் ஜியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ரேம் வந்து நாலு தான். அப்புறம் வந்து ஸ்டோரேஜ் பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், ஒன் டுவெண்ட்டி எயிட்டுன்னு நினைக்கிறேன். நூற்றி இருபத்தெட்டு ஜிபின்னு சொன்னாங்க. அதில் பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க வச்சுருந்தது பார்த்திங்கன்னா சாம்சங் ஃபோன் வச்சுருந்தாங்க, ஏ தேர்ட்டி ஒன் வச்சுருந்தாங்க. அதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன். அது எப்படின்னா யூடியூப்காக வாங்கினது. அப்புறம் அது வந்து கொஞ்ச நாள் சென்றோடனே வீடியோஸ் எதுவும் யூஸ் யூஸ் பண்ண முடியலை, எடுக்க முடியலை, ஸ்டோரேஜ் பற்ற மாட்டேன்ருச்சு. அதோடு இப்போ பார்த்திங்கன்னா நான் சாம்சங்கில் வந்து A thirty four five G வாங்கினேன். பரவாயில்ல, சூப்பராக இருக்குது அந்த ஃபோனு. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோஸ் ஃபோட்டோ எது எடுத்தாலுமே நச்சுன்னு இருக்கும், அழகாக இருக்கும், சூப்பராக. அதனால் நான் அதை தான் இப்போதைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபோன் வந்து ஃபைவ் ஜின்னு சொல்லவும் தான் நான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்தேன். இதுவும் குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் வாங்கி கொடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா அரஃபா நோன்புன்னு சொன்னோம்ல, பக்ரீத் பெருநாளுக்கு முதல் நாள் வைக்கிற நோன்பு இது. இந்த நோன்பு பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் நாங்கள் வைப்போம். இதுக்கு வந்து மறந்துட்டேன் அந்த அன்றைக்குன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கடை வச்சுருக்கனால நிறையா பேர் வருவாங்க, நம்ம ஜாமான் கொடுக்கணும். அதே மாதிரி என்னுடைய ஹஸ்பண்ட் கொண்டு போய் டெலிவரி பண்ணுவாங்க பாதி பேருக்கு, அந்த ஜாமானையும் கொண்டு போய் கொடுக்கணும். அதனால் வீட்டில் வந்து ரொம்ப வேலையாக போயிடுச்சு. நான் சுத்தமாக மறந்துட்டேன். அதோட பசங்க நைட்டு தான் திடீர்னு ஞாபகப்படுத்தினாங்க. சரி ஓகே அப்போனா நம்ம வந்து ஏதாவது வாங்கிடுவோம் வெளியிலேயே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் வாங்கியிருந்தோம். சரி அதை வச்சு நம்ம வந்து ஓகே நோன்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. நாங்கள் வந்து மூணு ஃப்ரைட் ரைஸ் வாங்கினோம். வாங்கி அதோட மொத்தமாக வந்து போட்டாச்சு. பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தோம். முட்டைக்கோஸை வந்து சின்னதாக கூட கட் பண்ணலை வேலை, அதை அப்படியே தூக்கி தூக்கி முழுசாக போட்டாங்களா இல்லை அஞ்சாயிரம் வெட்டி போட்டாங்களான்னு தெரியலை.
நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்குமா ஃப்ரைட் ரைஸில்? சின்ன சின்னதாக கட் பண்ணால் தானே அது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முட்டைக்கோஸ் சொட்டு கூட வேகலை, அப்படியே பச்சை முட்டைக்கோஸ் தான். நான் எத்தனையோ தடவை வந்து ஃப்ரைட் ரைஸ் வெளியில் வாங்கியிருக்கேன், ஆனால் அந்த மாதிரி இல்லை. இந்த தடவை வாங்கின ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடவும் முடியலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய சாரீஸ் தான் இது. ஓரம் அடிக்காமல் இருந்துச்சு. அதான் மிஷின் தப்பாக எல்லாருக்கும் தைச்சி கொடுப்போம், ஆனால் வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு தைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் எனக்கும். நான் வெளியில் வந்து ஆனால் யாருக்கும் வாங்கலை, ஏன்னா எனக்கு வீட்டில் இருக்கிற வேலையே சரியாக போயிடுது. ஆனால் அப்படி இருந்தனால என்னால் வந்து அருகு கூட அடித்து வைக்க முடியலை. நைட்டு தான் ஒரு பன்னெண்டு மணி போல் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு பக்ரீத்னா இன்றைக்கி நைட்டு தான் அதை அடித்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சாரீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா என்னுடைய பர்த்டே அன்றைக்கி வேர் பண்ணது. டேட் வந்து ஃபிஃப்த்து வந்து என்னோடய பர்த்டே, சாரி சிக்ஸ்த்து என்னுடைய பர்த்டே, செவன்த்து தான் ஹஜ்ஜி பெருநாள் வந்துச்சு. அதனால் மொதல் நாள் நம்ம வந்து புது ட்ரெஸ் தான் வேர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டேயும் புது ட்ரெஸ் தான். இப்படி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல, தொடர்ந்து புது ட்ரெஸ்ஸாக வந்தால். சொல்லப்போனால் இந்த ஜூன் மாதம் வந்தாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து பர்த்டே மூணாந்தேதி, என்னுடைய பர்த்டே பார்த்திங்கன்னா ஆறாந்தேதி, அப்புறம் எங்களோட மேரேஜ் டேட் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சாந்தேதி. மூணு ஃபங்க்ஷன் தொடர்ந்து வரேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பக்ரீத் பெருநாளும் சேர்ந்து நாலு ஃபங்க்ஷன், நாலு புது ட்ரெஸ்ஸு இந்த வருஷம் கிடச்சிருக்குது. நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் இருக்குதோ இல்லையோ, புது ட்ரெஸ் போட்டாலே ஒரு ஹாப்பி தான் மனசில். ஒரு கவலையெல்லாம் மறந்து துக்கம்லாம் மறந்து ஒரு சந்தோஷமான ஃபீலிங் நம்மளுக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்குமே. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வந்து இப்போ வந்து ஜமிக்கி ரோல் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம ப்ளெயினாக ஒரு சுடிதார் எடுத்துக்கூட நெக்கு அப்புறம் வந்து ஹேண்டுக்கெலாம் நம்ம அதை வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் எடுத்தது. ராம்நாட் போயிட்டு வரும்போது பூ கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். கட்டின பூ தான் அந்த தடவை வாங்கினது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த பூ வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு பக்ரீத்தில் வந்து அதிகமாக வேலை இருக்கும். ஏன்னா நம்ம காலையில் நேரத்தோடு எந்திரிச்சு தொழுகைக்கு போகணும். ஆறு மணிக்கெலாம் தொழுகை வச்சுருவாங்க. அப்போ நம்ம வந்து நாலு மணி மூன்றரை மணி இந்த மாதிரி எந்திரிச்சாதான் பசங்களையும் குளிக்க ஊற்றி அனுப்பிட்டு நம்மளும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்ப முடியும். அதனால் கொஞ்சம் வந்து நான் கொஞ்சமாக வாங்கி தான் தொடுத்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு பூ அளவுக்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கி கட்டி வச்சுட்டு நோம்பு திறக்கக்குள்ளதெல்லாம் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அம்மா கோக்க ஜூஸ் எல்லாம் அவ்வளோ ஊற்றி கொடுத்துட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இது நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருந்தேன். நெக்ஸ்ட் டேலேருந்து நம்மளுக்கு வந்து மட்டன் வந்து வந்துடும். ஏன்னா பக்ரீத்துக்கு எல்லோரும் குர்பானி கொடுப்பாங்க. நம்ம ஃபேமிலிலையும் கொடுப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிலையும் கொடுப்பாங்க. அதனால் நம்மளுக்கு குர்பானி கறி வந்துடும். அதனால் எதுக்கு மட்டன், பசங்க மட்டன் சாப்பிட மாட்டாங்க, இந்த கோழியும் சாப்பிட மாட்டாங்க, நாட்டுக்கோழியும். ஆனால் குழம்பு ஊற்றிக்கிடுவாங்க. அவளுக்கு தனியாக சிக்கன் வாங்கிட்டேன், ஒயிட் சிக்கனு, பிராய்லர்ஸ் கோழி, அதை வாங்கி அவங்களுக்கு பொரிச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து இப்போ நம்ம குருமா வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து நைட்டு இந்த குழம்பு வச்சு விடியற்காலம் ரொட்டிக்கும் நம்ம குருமாவை சாப்பிட்டுட்டு மட்டனை இனி லஞ்சுக்கு அப்புறம் நைட் டின்னருக்கு இனி நெக்ஸ்ட் டேயும் அப்படியே கிடக்கும். அதனால நம்ம வந்து எதுக்கு போட்டு மட்டனை எல்லா நேரம் வாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்க மாட்டேன். நான் எப்போவுமே பக்ரீத்துக்கு வந்து பொதுவாக வாங்க வாங்க மாட்டேன்.
கோழி இந்த மாதிரி தான் வாங்கிக்குவேன். நாட்டுக்கோழி வாங்குவேன் பெரும்பாலும், அந்த மாதிரி வாங்கிட்டேன். பார்த்தா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே சிஸ்ஸரில் வந்து புதினா மல்லி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கையவும் சேர்த்து கட் பண்ணிட்டேன். எனக்கே தெரியல கட் ஆனது. பார்த்தா திடீர்னு விறுவிறுன்னு இழுக்குது, என்னென்னு பார்த்தா கட் பண்ணியிருக்கு. சரி அதை வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்தால் அந்த லைட்டோடைய வெளிச்சமும் நம்ம கையில் தண்ணி இருக்குதுன்னு சேர்த்து பிளாஸ் அடித்து கிளாரிட்டியே இல்லாமல் போயிடுச்சு வீடியோ. அப்படியே கொஞ்சம் நேரம் கையவை பார்த்துக்கிட்டு இருந்தால் சரியான வலி, அதோட சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்து முடிச்சுட்டு சரி இதே பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம இன்றைக்கி வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பட்டை கிராம்பு ஏலம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு தேங்காய் எண்ணெய் கோல்டு ஒரு ரெண்டு பேக்கெட் இருந்துச்சு, அது முடிஞ்சிருச்சு. அதோட கோல்டு வின்னர் எடுத்து அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு அப்போ தான் தக்காளி நல்லா மசியும். புதினா மல்லியும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தக்காளி அப்புறம் வந்து வெங்காயத்தை வந்து மிக்சியில் ஆட்டி அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். குருமாக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறது, அதனால் என்ன செஞ்சேன், உதயகிருஷ்ணா நெய் தான் நான் எடுத்திருந்தேன். அதையும் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு நல்லா தாளிச்சிக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகா தே சேர்த்துக்கிட்டோம்னா குருமா வந்து ஒயிட் குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஒயிட் குருமா வைக்கலை, ஏன்னா நம்மளுக்கு ஒயிட் குருமா மசாலா இல்லை, கலர் மசாலா தான் இருக்குது. குருமா மசாலா தான், ஆனால் அதில் வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். அதனால் அது வந்து குருமா வந்து கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒயிட் குருமாவுக்கு வந்து மஞ்சள் சேர்க்காம வைக்கணும். நான் மஞ்சள் சேர்த்துட்டனாலே இது மஞ்சள் குருமா தான். அது நல்லா நம்ம இப்போ வந்து எல்லா மசாலா நல்லா பிறண்டு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து சிக்கனையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கறி மசாலா தூள் சேர்த்து நல்லா பிரட்டிக்கலாம். கறி மசாலா தூளும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து நம்ம பிரட்டி விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் ஈரமாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஈரமாக இருந்தனால நான் வந்து தண்ணி தெளிக்காமே பிரட்டிட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது நாட்டுக்கோழினால தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்குவோம். லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகும்போது தேங்காய், நடக்கல்ல, முந்திரி எல்லாம் வந்து நம்ம வறுத்து மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு குருமா ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா என்னுடைய பர்த்டே அன்றைக்கி எடுத்தது. என்னுடைய பர்த்டே டேட் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஜூன் மாதம் ஆறாந்தேதி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஜூன் ஏழில் தான் பக்ரீத் பண்டிகை ரம்ஜான் வாயில் வந்துருச்சு. பக்ரீத் பண்டிகை நெக்ஸ்ட் டே ஃபஸ்ட்டு டே வந்து என்னுடைய பர்த்டே. ரெண்டு நாள் நல்லா செலிப்ரேஷனாக இருந்துச்சு. ஆனால் நோம்புனால பசங்க எதுவும் செய்ய முடியலை, வைக்க முடியலை. மற்றபடி நாங்கள் வந்து நைட்டே முதல் நாள் நைட்டே சரி நாளைக்கு நம்ம நோம்பு வச்சுருக்கனால எதுவும் செய்ய முடியாது, அதனால் நைட்டே பசங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு தான் பரோட்டா அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வாங்கி சஹருக்கு நைட்டுக்குமா கொடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு எடுத்த கைலி அப்புறம் சட்டை ரெண்டு. இந்த கைலி தான் அவங்களுக்கு எடுத்திருந்தது. நான் வந்து மாங்காய் வாடிமார்க் மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கைலி தான் எடுத்திருந்தேன். அதோட இது நாங்கள் வந்து பக்ரீத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரைக்கு போயிருந்தோம். அப்போ இந்த மாடல் பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டாங்க, நான் இதை தான் கொடுத்த போகிறேன்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். இது என்னுடைய பொண்ணுடைய ஃபர்தா. இந்த பர்தா பார்த்திங்கன்னா ஹேண்ட் ஒர்க்கு.
கையாலேயே கல் வச்சு தச்சிருப்பா, எம்ப்ராய்டிங் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி. ஆனால் இது ரேட் கொஞ்சம் கூட, இப்படி பண்ணியிருந்தால் ரேட் அதிகம்னு சொன்னாங்க. பரவாயில்ல, வெறும் கல் பர்தா தானே போடுறோம், சரி இப்படி தச்ச பர்தா வாங்கி கொடுப்போம் பசங்களுக்குன்னு சொல்லிட்டு ஹேண்ட் ஒர்க் பர்தா தான் வாங்கி கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு என் பொண்ணு போட்டிருக்கும்போது. நெக்ஸ்ட்டு பார்த்தா இந்த தடவை சாரீஸ் கட்ட போகிறேன்னு சொன்னான். சரி வேணாம் வேணான்னு சொல்லுவா உடுத்த சொன்னோம்னா. எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏஜ் அட்டன் பண்ணும்போது உடுத்துனது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்னுடைய தங்கச்சி பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணும்போது உடுத்துனா. அதனால் நம்ம கொடுத்த சொன்னோம்னா வேணான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அவளே கேட்குறாங்களே சரின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தேன். அதோட அவளே அந்த சேலையை வந்து மடிப்பு மடிப்பாகல, அது ஆன்லைன் கிளாஸ் வந்து யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கா. அதை பார்த்து அதுக்கு தக்கன எடுத்து வச்சு மடித்து வச்சுட்டாங்க. பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அவள் சேலைக்கு மேட்சாக தான் எடுத்தது, ரெயின்போ பேங்கிள்ஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ். ஜாக்கெட்டோட அவுட்ஃபிட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப செமையாக இருந்துச்சு. ஆனால் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கித்தா அப்புறம் வந்து கிளிப்பு எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டாங்க. இது பார்த்திங்கன்னா என்னோடய சாரீஸ் தான். இந்த சாரீஸோட ரேட் பார்த்திங்கன்னா thousand nineteen nine nine hundred thousand nine ஹண்ட்ரடுக்கு எடுத்தேன். இது ஆஃபரில் தான் எடுத்தோம். ஆஃபர் போக தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா இந்த சேலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வச்சாச்சு. நைட் வந்து இந்த மாதிரி டிசைன் தான் பண்ணேன். யூடியூப்பில் பார்த்து தான், வேறு என்ன நம்ம என்னென்னு டக்குன்னு நம்மளுக்கு தெரியும். யூடியூப்பில் பார்த்து தான் டிசைன் வரைஞ்சேன். நல்லா ரெட் கலரில் செவக்கிற மாதிரி தான் இருந்தேன். என்னென்னு தெரியல, எனக்கு தான் செவக்கலையா என்னென்னு தெரியல. நார்மலான ஒரு கலரில் தான் செவத்து இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ரத்தம் போல் செவக்கும்ல, அந்த மருதாணிக்கு ஈடாகாதில் எதுவுமே. எங்கள் வீட்டு மருதாணி அப்படி தான் செவக்கும். நாள் செல்ல செல்ல அப்படியே இதாயிருமா என்னன்னு தெரியல. இப்போலாம் அந்தளவுக்கு செவக்கிறது இல்லை. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தது தான். அல்ஹம்துலில்லா. நான் மருதாணி அரைக்கலை, ஏதோ தந்ததை வச்சு தான் இந்த வருஷம் பக்ரீத் வந்து நாங்கள் கொண்டாடினோம் மருதாணி வச்சு. காலையில் குருமா அரைச்சி ஊற்றி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காப்பியும் போட்டாச்சு. வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என்னுடைய பையன் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டான். பொண்ணும் குளிச்சுட்டு அதோட அவங்களுக்கு எடுத்து கொடுத்த சாரீ எடுத்து அவங்களும் அதை கட்டிட்டு வந்துட்டாங்க. நான்லாம் என்னுடைய பொண்ணுக்கு சாரீ கட்டி விடலை, அவளாக தான் கட்டிக்கிட்டா. நானும் இது வரைக்கும் இது ஏதோ தெரியுதோ தெரியலையோ, நம்மளுக்கு தெரிஞ்ச மாடல் நம்ம கட்டிக்குவோம்னு சொல்லிட்டு கட்டிக்கிறது. அவ்வளோக்கா பட்டு சேலையெல்லாம் நீட்டாக எப்படி தான் கட்டணுங்கிற அளவுக்குலாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்ச அளவுக்கு கட்டிக்கிடுவேன், அவ்வளோதான். நம்மளுக்கு தேவை சேலை உடம்பு மூடி இருக்குதுல்ல அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவேன். இப்போல்லாம் அப்படி இல்லை, பசங்க சேலையே வித்தியாசம் வித்தியாசமாக கட்டுறாங்க. சேலையிலேயே எத்தனையோ வெரைட்டிலாம் வந்துருச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்குது, அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் இவ்வளோ வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் என்னுடைய பொண்ணுக்கு நான் எடுத்த ஃபர்தா. அவங்க தொழுகைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதோட அப்படியே அந்த ஃபர்தாவையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் அவளுக்கு போட சொல்லி. தொழுகை கிளம்பி போயாச்சு. எங்கள் ஊர் பள்ளிவாசலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
நான் வந்து குருமாக்கு தேங்காய் ஊற்றிருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணல, இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேங்காய் நல்லா வறுத்து நடக்கல்ல முந்திரி எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இதில் கட் பண்ணி எடுத்த அளவு தேங்காய் தான் நான் சேர்த்துக்கிட்டேன். எடுத்து நல்லா அரைச்சி ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வட்டலப்பம் வெந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் மட்டன் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. கறி குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ முக்கால் கிலோ அந்த மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு தான். இதை வந்து இப்போ வந்து நம்ம இது குருமா மாதிரி வைக்காமல் உரப்பாக வைக்கலாம், பிரட்டினாப்பில் உரப்பாக வைக்கலாம்னு சொல்லிட்டு வைக்க போகிறேன். ஏன்னா எல்லாமே உரப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாதுல்ல, கொஞ்சம் உரப்பாக காரசாரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே சரி வேலை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி கொஞ்சம் பழம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பழம் எடுத்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே சமையல் பண்ணுற நேரம் வந்து பசிக்கும். ஏன்னா நான் வந்து டயத்துக்கு வந்து சாப்பிட மாட்டேன். இப்படி வேலை பார்க்கும்போது ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிடுவேன், அந்த மாதிரி தான். பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து தொழுதுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பதினோரு மணி போல் பனைக்குளம் போனாங்க, பால் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு. அப்படியே வரும்போது பசங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். ஈரமாக கெட்டியாகவே இல்லை, கொல கொலன்னு இருந்துச்சு. அதோட எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டதோட கொடுத்துட்டேன். அப்புறமா நாங்கள் கடற்கரையில் போய் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா வட்டலப்பம் எடுத்து பார்த்தா நல்லா வெந்து வந்துருந்துச்சு. அதோட எடுத்து அதையும் கட் பண்ணி தட்டில் எடுத்து வச்சுட்டேன். செமையாக சூப்பராக வந்துருந்துச்சு. இதில் நான் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் கட் பண்ணி மேலே போட்டிருந்தேன். எண்ணெய் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து இனிப்பு தானே அதில் மெயின் ஃப்ளேவரை. நான் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டேன். அதனால கொஞ்சம் பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க பொதுவாக. எனக்கே அது இறங்கலை, ஏன்னா இனிப்பு கம்மியாக போட்டனால எங்கள் அம்மாவை தான் சாப்பிட சொன்னேன். இருந்தாலும் பக்ரீத் வந்துட்டாலும் சரி, ரம்ஜான் வந்துட்டாலும் சரி, வட்டலப்பம் இல்லைனாலே அது வந்து பெருநாள் கொண்டாடின மாதிரியே இருக்காது. அதனால் எப்போவுமே நாங்கள் நைட்டே அவிச்சு வச்சுருவோம். இந்த இடம் கொஞ்சம் அதிகமான வேலை இருந்தனால, நம்ம வியாபார வேலையும் பார்த்தனால நைட் பண்ண முடியலை. காலையில் தான் வட்டலப்பம் வச்சேன். ஒரு செவன் தேர்ட்டிக்கு போல் தான் ஆரம்பித்து எயிட் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டோம். எட்டரை மணிக்கெலாம் சாப்பிட்டாச்சு. அதனால் ஒரு மணி நேரம் டைம் இருந்துச்சு, ஏழரைக்கும் எட்டரைக்கும். அதுக்கிடையில் நான் அவிச்சு முடிச்சுட்டு ஆறவும் வச்சுட்டேன். ஆனால் வந்து டேஸ்ட்டு கம்மியாக இருந்தனால நானும் சாப்பிடலை. அப்புறம் வந்து அம்மா நைட்டு அதை எடுத்து சாப்பிட்டு வீணாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து சாப்பிட்டா. ஃப்ரிட்ஜில் வைக்கவா உனக்குன்னு கேட்டால், அம்மாடி நான் சும்மா சாப்பிட மாட்டேன், அதை ஃப்ரிட்ஜில் வேறு வைக்க அப்படின்னு சொல்லிட்டேன். குழம்பு நல்லா வெந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சோம்னா கொஞ்சம் நல்லா கிரேவியாக வந்துடும். அவ்வளோதான், நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லன்ச் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மட்டன் கிரேவி, குருமா இதோடய முடிச்சிட்டோம், சிக்கன் ஃப்ரையோட.
ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, தேங்காய் சோறு இந்த மாதிரி இதெல்லாம் ரம்ஜான் அன்றைக்கியோ பக்ரீத் அன்றைக்கியோ நான் சமைக்க மாட்டேன். சின்ன ஃபங்க்ஷன் தான் ஏதாவது பர்த்டே இந்த மாதிரி சமயத்துலாம் சமைப்பேன். ஏன்னா எல்லா நாளும் பிரியாணி சாப்பிட்றோம். அந்த பெருநாள் அப்போ பார்த்திங்கன்னா நம்மளால் பிரியாணி சாப்பிட முடியாது. அதனால் நான் ஒதுக்கி வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா பையனும் அவன் ஃப்ரெண்டும் வந்தா பார்த்துக்கிட்டே இருந்தேன். நைஸாக ஒரு வீடியோ எடுத்து விட்ருவோம். வீடியோவே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அதனால் தெரியாமல் டக்குன்னு எடுத்து போட்டு விட்டாச்சு. என்னுடைய பையனும் என் தங்கச்சி பையனும் அவனை அதில் தொங்கிக்கிட்டே பிடிச்சிக்கிட்டு போயிட்டானுங்க. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் நேரம் சென்று அங்கே கடற்கரையில் விற்ற ஜாமான்களை இதை வாங்கி தாங்கம்மா, அதை வாங்கி தாங்கம்மா, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை கேட்டது. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பொருளை வந்து நம்ம விற்க வேண்டியதுதான். இப்போ நம்ம ஐம்பது ரூபாய்க்கு வாங்குகிற பொருளை எழுபது ரூபாய்க்கு விற்கலாம். ஏன் அந்த பொருளை ஒரு நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க? முப்பது ரூபாய்க்கு வாங்கின பொருளை வந்து நூறுரூபாய்க்கு விற்றாங்க. எங்கள் கடையில் நானே ஐம்பது ரூபாய்க்கு ஒரு லேசர் லைட்டு விற்பேன். அதே லேசர் லைட்டு நம்மளுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு ரூபா தான். அதை நூறுரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் இவன் கேட்க மாட்டேங்கிறான் என்னுடைய பையன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளாக இருந்தாலும் பசங்களை பொறுத்த வரைக்கும் வெளியில் அதை வாங்கிடணும். அடம் முடிச்சு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டேன் அந்த லேசர் லைட்டு. ஏற்கனவே இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு ஒரு லேசர் லைட்டு வந்து எண்பத்தி நாலு ரூபாய்க்கு லேசர் லைட் வந்து ஆர்டர் போட்டு நெட்டில் வாங்கினான். க்ரீன் கலரில் நல்லா அது கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல குவாலிட்டியானது தான். அதோட இதையும் வாங்கிட்டான். இது ஏன்டா வேணாண்டா, நம்மள்ட்ட தான் ஏற்கனவே இருக்குன்னு சொன்னதுக்கு ஒரு காடி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினான். அந்த காடிக்கு போடுற பேட்ரி வந்து இதில் தான் இருக்கும், தனியாக கிடைக்கலன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். நான் சொல்கிறேன், இது சின்ன பேட்ரிடா, ஆனால் காருக்கு போட வேண்டியது சின்ன பேட்ரி, லேசர் லைட்டில் உள்ளது பெரிய பேட்ரின்னு கேட்கவே இல்லை. கடைசியில் அதை வந்து போடவும் முடியலை, அந்த வாங்கி இப்போ கிடக்குது. அப்படியே எங்கள் அக்கா பையன் வந்து ட்ரெஸ் பண்ணியிருந்ததெல்லாம் பார்த்து கலாய்ச்சிக்கிட்டு இருந்தானுங்க. அதோட இப்போ உள்ள மாடல் இதான் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதையும் ஒரு வீடியோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கடலை விட்டு கிளம்பிடுவோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து எட்டு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம இருக்க வேணாம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரி வந்தது வந்தோம், கடற்கரையில் கால் வைக்கல. எப்போவுமே கடற்கரைக்கு போவோம், ஆனால் கடலில் வந்து நனைஞ்சதெல்லாம் இல்லை, போவோம் சும்மா வந்துடுவோம். கடற்கரையில் இப்படிலாம் பண்ணதில்லை. நாங்கள் வந்து பகல் டயத்தில் போனோம்னா எப்போவுமே கடற்கரையில் போய் சாப்பிட்டுட்டு இல்லை ஒரு ரெண்டு மணி மூணு மணிலேருந்து குளிச்சுட்டு கிளம்பி வருவோம். டீலாம் அங்கேயே போட்டு குடிச்சிட்டு. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, பெருநாள் சமயத்தில் பொதுவாகவே கடலில் காலையே வைக்க மாட்டோம். அதனால் என்ன பண்ணோம்னா சரி இந்த இடம் வாங்க காலில் நனைச்சிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு என்னோடய பொண்ணு, என் சிஸ்டர் பொண்ணு, நான், அப்புறம் என் சிஸ்டரு, எங்கள் மாமி எல்லாருமே போய் கடல் தண்ணியில் நல்லா நனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியானோம். என்ன நம்ம வந்து வெயில் நேரத்தில் போய் நம்ம ந தண்ணியில் நனைஞ்சிட்டு நடக்க போகும்போது அஞ்சு நிமிஷத்தில் காஞ்சிரும் அந்த காற்றுக்கும் அந்த இதுக்கும். நைட்டு டயத்தில் வந்து காஞ்சாலும் அந்த மண்ணில் நம்ம நடக்க போகும்போது நச நசன்னு ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதனால தான் பொதுவாக நைட்டில் கடற்கரைக்கெலாம் போனாலும் ஈவினிங் நைட்டு இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போகிறதில்ல. என்னுடைய பையன்லாம் வந்தால் தண்ணியிலே தான் விளையாடுவான். என்னன்னு தெரியல, இப்போ வளர்ந்துட்டானா இல்லை திருந்திட்டானா என்னன்னு எனக்கு தெரியலை. தண்ணிக்குள்ளே போகலை, போகாமல் இருந்து எங்களோடயே இருந்தான். அப்புறம் நான் கடலுக்குள்ளே கூப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து அவனை அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதோட சரி இதோட நம்ம கிளம்பிடலாம், இன்னும் இருந்தோம்னா நம்மளுக்கு தான் ஆபத்து, இனி அடுத்த விளையாட்டு ஜாமானுக்கு ரெடி போட்டான். அதோட சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
நோன்பு பெருநாளும் சரி, பக்ரீத் பெருநாளும் சரி, தொழுகையில் ஆரம்பித்து கடற்கரையில் போனால் தான் எங்களுக்கு அந்த பெருநாள் முடிஞ்ச ஃபீலிங்கே கிடைக்கும். கடலுக்கு போனால் தான் அந்த பெருநாள் முடிஞ்ச மாதிரியே தெரியும். போன வருஷம் நான் கடலுக்கு போகலை. அதே மாதிரி நோன்பு பெருநாளைக்கு நான் இந்த வருஷமும் கடற்கரைக்கு போகலை. ஹஜ் பெருநாளைக்கு நம்ம போக முடியாது, நமக்கு வர முடியாது அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் மாமி எல்லோரும் வந்தவங்க எல்லோரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வா போய் பார்ப்போம், சேர்லாம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த உலகமே மாறிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்க போகும்போது கிடைக்கிற நாளை நம்ம சந்தோஷமாக போக்கணும்னு சொல்லிட்டு போய் நல்லபடியாக அந்த பக்ரீத் கொண்டாடியாச்சு. பார்த்தவங்களுக்கு நன்றி.